தமிழர் ஆட்சி பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். இப்போல்லாம் ரவி சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பற்றியோ இல்லைனா வந்து வேறு ஏதாவது அரசியல்வாதி பற்றின செய்திகள் வந்து வரது ரொம்பவே குறைஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்போ செய்திகள் வரது யார் யாரை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை பற்றி, சீமான் அவர்களை பற்றி, ஸ்டாலின் அவர்களை பற்றி, அதை தாண்டி விசிகாவை பற்றி தான் வருது செய்தின்றது. இந்த நிலையில் வந்து ரவீந்திரன் துரைசாமி சொல்லும் போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Seeman Vs Stalin தான் இனிமேல் இருக்க போகுது, அது சீமானுக்கு எப்போ புரிய போகுதுன்றது தெரியலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்போ எல்லாருமே அவுட் ஆஃப் the tournament. ஏன்னா விஜய் அவர்களால் வந்து முதல் அரசியல்லே ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கேள்விக்கு பதிலே கிடையாது. ஏன்னா சி விஜய் அவர்களால் முதல் எலெக்ஷனில் ஜெயிக்க முடியாது. ஏன்னா இவ்வளோ வருஷமாக கத்திட்டு இருந்த சீமான் அவர்களுக்கே வந்து இப்போ தான் எட்டு சதவீத வாக்கு மக்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ தான் லைட்டாக சீமான் அவர்களை நம்ப தொடங்கியிருக்காங்க. அப்படி இருக்கிற மக்கள் வந்து எப்படி விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்ற கேள்விக்கு பதிலே கிடையாது அப்படின்றத ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. எனவே வந்து இந்த வாட்டி பயங்கரமான ஒரு ஓட்டு சதவீதம் வந்து சீமானுக்கு ஒரு வரப்போகுது அப்படின்ற மாதிரியும் இருக்குது. எனவே இனிமே சீமான் வர்சஸ் ஸ்டாலின்றதை வந்து தயவு செஞ்சு சீமான் புரிஞ்சுக்கணும் அப்படின்றத வந்து ரவீந்திரன் துரைசாமி சொல்கிறாரு. இனிமேல் கொஞ்சம் சீரியஸாக இந்த கேமை சி ஸ்டாலின் அவர் சீமான் அவர்கள் விளையாடணும் ஸ்டாலினுக்கு எதிராக அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கணும் சீமான் அவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லி செம்மையாக சொல்லியிருந்தார். இதை கேட்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்லையப்பா, இப்படி வந்து இப்படி ஒரு இப்படி ஒரு ஒரு விஷயத்துக்கு வந்து நின்றுட்டோமே அப்படின்றது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. அரசியல் களம்ன்றதை பொறுத்த வரைக்கும் இனிமேல் Seeman Vs Stalin தான். ஏன்னா எடப்பாடி பற்றின ஒரு செய்தியுமே வரல, எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாருன்ற ஒரு செய்தி கூட வரல அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள்.